வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இசைவாணி அப்படிங்கிற ஒரு பாடகி இருக்காங்களே, இவங்க டைரக்டர் ப ரஞ்சித் இருக்கார்ல, அவருடைய நீலம் அமைப்பிற்கு தொடர்புடைய இசைக்குழுவை சேர்ந்தவங்க கானா பாடகி இசைவாணி அவர்கள். இவங்க சமீபத்தில் பாடின ஒரு பாட்டு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு. என்னன்னா, இப்போ வந்து கார்த்திகை மாதம் ஐயப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் வந்து மாலை போட்டு ரொம்ப பக்தியாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்தில் இசைவாணி உடைய அந்த பாட்டு பெரிய ஒரு கோபத்தை ஐயப்ப பக்தர்கள் மத்தியில் வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த பாடல் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, I am sorry Ayyappa அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள் வந்து ஆரம்பிக்குது. சபரிமலையுடைய பழக்க வழக்கங்கள், ஐயப்ப பக்தர்களுடைய விரதம், இதெல்லாம் சீண்டக்கூடிய வகையில் அந்த பாடல் வரிகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு மிக கடுமையான கோபத்தை ஐயப்ப பக்தர்கள் வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் ஹேட் ஸ்பீச்சுக்கு கீழே வராதா? பாடல் அப்படிங்கிற பேரில் ஒரு மதத்துடைய பழக்க வழக்கங்கள், ஆன்மீக நம்பிக்கைகளை காயப்படுத்தக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்களா? கஸ்தூரி அவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சா இல்லையா? கஸ்தூரி அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் வந்து பேசும்போது தெலுங்கு பேசக்கூடிய பெண்களை வந்து அவதூறாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல புகார் முன்வைக்கப்பட்டுச்சு. பேசினதுக்கு வருத்தம் தெரிவிச்சிட்டாங்க கஸ்தூரி. ஆனா அதோட விட்டாங்களா? இல்ல. ரெண்டு தனிப்படைகள் அமைத்து வழக்கு பதிவு செய்து ரெண்டு தனிப்படைகள் அமைத்து அவங்கள ஹைதராபாத்ல போய் வந்து கைது பண்ணாங்க. காவல்துறை கைது பண்ணாங்க, திமுக அரசு கைது பண்ணுச்சு. போலீஸ் ஜாமீன் அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஆட்டிசத்தினால பாதிக்கப்பட்ட மகன் இருக்காங்க கஸ்தூரி அவர்களுக்கு. நேற்று கூட ஒரு செய்தியை பார்த்தோம். ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் இருக்கார்ல, அவருடைய மனைவி காமாட்சி சுவாமிநாதன் அவர்கள் கஸ்தூரி அவர்களுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. என்னன்னா, எனக்கும் ஆட்டிசத்தினால பாதிக்கப்பட்ட ஒரு பையன் வந்து இருக்காரு. பெற்றோர்களுடைய அரவணைப்பு எவ்வளவு முக்கியம் அந்த குழந்தைகளுக்கு. கஸ்தூரி அவர்களுடைய கேஸ் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கும் ஆட்டிசத்தினால பாதிக்கப்பட்ட ஒரு மகன் இருக்காரு. சிங்கிள் பேரண்டா கஸ்தூரி அவர்கள் அந்த பையனை வந்து வளர்க்குறாங்க. அப்ப அவங்கள வந்து கைது பண்ணா அந்த பையனுடைய லைஃப் வந்து கேள்விக்குறியாகுதுல. ஸோ அதனை கருதி பையனை ஆட்டிசத்தினால பாதிக்கப்பட்ட அந்த பையனை வந்து கருதி கஸ்தூரி அவர்களுக்கு ஜாமீன் வந்து வழங்கணும் அப்படின்னு ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய மனைவி காமாட்சி சுவாமிநாதன் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அப்போ கஸ்தூரி அவர்கள் வருத்தம் தெரிவித்த பிறகும் அவங்கள வந்து கைது வந்து பண்ணுச்சுல திமுக கவர்மெண்ட். ஸோ அதே மாதிரி ஏன் இதுல எல்லாம் ஆக்ஷன் வந்து எடுக்கிறது இல்லை, இதுலயும் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகள் போடுறாங்க. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு ஆன்மீக நம்பிக்கை வந்து இருக்கு. ஹிந்து மதத்துடைய ஆன்மீக நம்பிக்கைகளை மட்டும் காயப்படுத்துற மாதிரி இது மாதிரி கருப்பர் கூட்டம், இப்போ இசைவாணி இப்படி வந்து கிளம்பிடுறாங்களே அப்படின்னு தங்களுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துறாங்க. இப்போ இன்னொரு ஒரு பஞ்சாயத்து என்ன தெரியுமா? தீக்காவை சேர்ந்த ஓவியா அப்படிங்கிற ஒருத்தங்க, அவங்க தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை இழிவுபடுத்துகிற மாதிரி அவங்க வந்து பேசியிருக்காங்க. அந்த வீடியோ ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இப்போ பாஜகவுடைய ஆனந்தன் ஐயாசாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பெண்ணை ஏன் இப்போ வரைக்கும் கைது பண்ணலை, தேவேந்திர குல வேளாளர் மக்களை மிகவும் அவதூறாக வந்து பேசியிருக்காங்க, தீகா ஓவியாவை உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்னு தன்னுடைய டிமாண்டை பாஜக வந்து முன் வச்சிருக்காங்க. இதையும் நம்ம பார்க்குறோங்க. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.